ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அத்தனை பிரிவு வழக்குகளையும் சந்தித்து சமகாலத்தில் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் சமரசமற்று கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருக்கிற ஒருவன் தான் வேல்முருகன். அவனால் நிறுவப்பட்டு உருவாக்கப்பட்ட கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனால எங்க ஆளுங்க ஏதாவது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் அங்கொன்று இங்கொன்றுமா ஏதாவது தவறு செய்தாங்கன்னா கூப்பிடுங்க, கண்டிங்க, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து இதை செய்யாத தம்பின்னு பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவங்க அம்மாவை கூப்பிடுறது, அவங்க அப்பாவை கூப்பிடுறது, அசிங்கமான போலீஸ் வேன்ல பேசுறதெல்லாம் செஞ்சீங்கன்னா சரிப்பட்டு வர மாட்டீங்க தம்பி. இங்க எங்க நியாசு முருகானந்தெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப ஜவுபர் அலியை இன்றைக்கு லாரி ஏத்தி கொலை செய்த போது எல்லாரும் கள்ள மௌனம் சாய்ச்சான். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆண்ட கட்சியா இருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட செய்திருக்கலாம். நான் அதை குறித்து இப்போது விசாரணை இருக்கும்போது எதையும் நான் இறுதியாக அறுதியிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதை எதிர்த்து அந்த அப்பாவி இஸ்லாமியனுக்கு நீதி கேட்டு போராட்ட களத்தில் குதித்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. நாங்க போராடின பிறகுதான் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், தாசில்தார் மாற்றப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு அதற்கு உடந்தையாக இருந்த அஞ்சு பேர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இதோடு நாங்க விட்டுற மாட்டோம். தமிழ்நாடு முழுவதும் மனித உரிமைக்கு போராடுற மதுரை மூத்த வழக்கறிஞர் ஹென்றி டிபன் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த வழக்கை கொஞ்சம் கவனிங்க அண்ணான்னு அடுத்த நாளே அங்க போயிட்டார். போய் இன்றைக்கு கையில் எடுத்து ரீபோஸ்ட்மார்ட்டம் வாங்கி மறு உடற்கூறு பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைப்பதற்கு நாங்கள் போராடுவோம். நேற்று கூட வீட்டுக்கு போன ரெண்டு பெண் பிள்ளைகள் பாவம், என்கிட்ட இருந்தது அந்த நேரத்துல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த பெண் பிள்ளைகளை நீங்கள் தளராமல் படிங்கள், உங்களுக்கு எந்த கல்வி நிலையத்தில் படிக்க விரும்புகிறீர்களோ அங்கு நான் படிக்க வைக்கிறேன், உங்கள் தந்தை இறந்து விட்டார், நம் கல்வி பாதிக்கப்பட்டு விடும் என்று கலங்காதீர்கள் என்று ஒரு சகோதரனை ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அதே போன்று பூரண